ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக கோவத்தோட எந்த வேலையும் ஒழுங்காக பண்ண முடியாமல் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? எதை எடுத்தாலும் எனக்கு ஒரு ஃபெயிலியர், கரெக்டாக முடிக்க முடியல, வீட்லேயும் பிரச்சனை, ஆஃபீஸ்லேயும் பிரச்சனை, என்னால் எதையும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலன்றீங்களா? நான் பெருசாகலாம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்பலை. சிம்பிள் டிப்ஸு, இது எனக்கு ரொம்ப யூஸ் ஆகுது, நிறைய பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணதில் எனக்கு ஒரு ரிசல்ட் இருக்குது. தினமும் நீங்கள் காலையில் எந்த டைமாக இருந்தாலும் ஓகே, என்னை கேட்டால் பெட்டர் ஏர்லி மார்னிங் நீங்கள் எந்திரிச்ச உடனே ஒரு 10 to 20 minutes காமாக கண் மூடிட்டு உட்காருங்க. இது நான் மெடிடேஷன் பண்ண சொல்லலை, ஜஸ்ட்டு காமாக மெடிடேட் பண்ணுற மாதிரின்றது இல்லாமல் ஜஸ்ட்டு கண்ணை மூடுங்க, அப்படியே உட்காருங்க. உங்களுக்கு சிந்தனைகள் நிறையா ஓடும் வரும், அதெல்லாம் யோசிக்காதீங்க. நேற்று நடந்தது, இன்னைக்கு நடக்க போகிற பிரச்சனை, நாளைக்கு வரப்போகிற சில விஷயங்கள் எல்லாமே வரும். அதை அப்படியே அப்சர்வ் மாத்திரம் போடுங்க. நின்று மூணாவது மனுஷன் மாதிரி வேடிக்கை மாத்திரம் பாருங்க. இந்த நான் சொல்கிறது வந்து ப்ரூவுங்க, எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயங்கள் இது. இந்த ஏஜ் அந்த ஏஜ்னு எந்த ஏஜாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். சிம்பிளாக நீங்கள் உட்காருங்க, ஒரு சேர்லேயோ எங்கேயாவது ஒரு காமான பிளேஸில் போய் உட்காருங்க. கொஞ்சம் ப்ரீத், ஒரு ஜன்னல்லேருந்து ஒரு காற்று வர மாதிரியோ டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு இடத்துல உட்காருங்க. ஏர்லி மார்னிங்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. என்ன கேட்டால் ஏர்லி மார்னிங் 4:30 to 5:30க்குள்ளே இதை பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்திரிச்சோன்னே பெட்டில் உட்காந்தாலும் ஓகே, அது டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. முக்கியமாக செல்ஃபோன் நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடாது, இதில் டிவி ஓட விட்டு உட்காந்துருக்கக்கூடாது, சாங்ஸ் ஓட விட்டு உட்காந்துருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு நீங்கள் உட்காந்துருக்கணும். இந்த பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எப்போ உங்களுக்கு தெரிய வரும்னா ஒரு நாளில் தெரியாது, 2 நாளில் தெரியாது. இது கண்டினியூவாக 21 நாள் கம்ப்ளீட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு ரிசல்ட், ஒரு ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் 21 ரெண்டாவது நாள் விட்டுறக்கூடாது. அது ட்ராவல் பண்ணி ஒரு 48 டேஸ், ஃபஸ்ட்டு 1லேருந்து 21, அப்புறம் 22லேருந்து 48 டேஸ், இதை மாத்திரம் பண்ணி பாருங்கள். டோட்டலாக 48 நாள் நான் பண்ண சொல்கிறேன். இது என்ன ஆகும்னா உங்கள் மைண்டுக்குள்ளே ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்குள்ள ஓட்டங்கள். ஏன்னா நீங்கள் வந்து லைஃப்பில் டெய்லி வந்து எந்திரிப்பீங்க, வீட்டில் பேசுவீங்க, வெளியில் போய் பேசுவீங்க, பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க, இல்லை இன்னொருத்தவங்க பேசுறது கேட்டுகிட்டே இருப்பீங்க, ஏதோ ப்ராப்ளம் அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் செலவே பண்ணியிருக்க மாட்டீங்க, தனிமையில் உட்காந்தே பார்த்துருக்க மாட்டீங்க. தனிமையில் உட்காரும் போது உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லாமே ஒரு ஏதோ அருவி ஓடுற மாதிரியே இருக்கும், கொட்டுற மாதிரியே சில விஷயங்கள் நடக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு ஃபில்டர் கிடைக்கும், இது வேணும் எது வேணாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்போ இதை தான் செய்ய சொல்கிறாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ட்ரை மாத்திரம் பாருங்க. நீங்கள் 48வது நாளுக்கு அப்புறம் கோவம் இருக்காது, உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்காது, எந்த ப்ராப்ளம் மெடிசன் ஓரியன்டாக உங்களுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்களுமே அது க்யூர் ஆகுன்றாங்க. 100% க்யூர் ஆகவோ இல்லையோ, உங்களுக்கு ஒரு பெயின் இருக்குன்னா அந்த பெயின் குறையும். மெடிக்கல் ஓரியன்டாக நான் சொல்கிறது, மனதில் இருக்க பெயின் 100% போயிடும். இதை குறைச்சாலே மித்த எல்லாமே பாடியில் இருக்கிற மித்த ஆர்கனில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் இது வந்து அந்த பெயின் இல்லாமல் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெட்டர் தனிமையில் இருக்கிறவங்க be alone. உங்களுக்காண்டி நீங்கள் செலவு பண்ணுங்க. வெறும் 20 நிமிஷம் இல்லை ஒரு 10லேருந்து 10 நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு 7 நாள், அடுத்த ஒரு 7 நாள் 20 நிமிஷமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு 22 நாளுக்கு அப்புறம் 48 நாள் 40 நிமிஷம். நீங்கள் டைம் ஏற்ற ஏற்ற உங்களுக்கு வந்து நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இதுக்கு பெரிய மெடிடேஷன் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, மெடிடேஷன் மியூசிக் போகணும்னு அவசியம் இல்லை, எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு ஓப்பன் பிளேஸாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தாலும் கண்டினியூவாக உங்களுக்கே தெரியும் அந்த டைமிங். இல்லை ஜஸ்ட்டு ஒரு டைம் அலாரம் வைங்க. 20 மினிட்ஸ் கழிச்சு அலாரம் அடிக்கிற மாதிரி, 48 மினிட்ஸ் கழிச்சோம் ஒரு அலாரம் அடிக்கிற மாதிரி, ஒரு 45 மினிட்ஸ் இப்படின்னு நீங்கள் டைம் செட் பண்ணிட்டு உட்காந்திங்கன்னா அலாரம் அடிக்கும்போது எந்திரிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் 3 நாள் வச்சு பார்த்தீங்கன்னா 4வது நாள் அலாரம் அடிக்கும் போது டக்குன்னு உங்களுக்கு முழி போகிறோம், அலாரம் அடிக்கும். அந்த டைம் ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. மைண்ட் அப்போ தான் தெரியும் உங்களுக்கு வேலை செய்யுது. ஃபஸ்ட்டு அலாரம் அடிக்கும் போது எந்திரிக்கிறீங்க. அடுத்து வந்து அலாரம் அப்படின்ற போது உங்கள் கண் முழிக்கிறதும் அலாரம் கரெக்டாகும். அப்போது உங்களுக்கு வேலை பண்ணுதுன்னு அர்த்தம், நீங்கள் காம் ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு தெளிவு வரும். உங்களுக்கு எது செய்யணும் எதை செய்யக்கூடாது எல்லா விஷயத்தையும் உங்களுக்குள்ளே வரும். சிம்பிள் டிப் தான், பெருசாலாம் நான் சொல்லலை. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட்டு ரொம்ப நாள் இல்லை, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 வருஷமாக இது நடந்துகிட்ருக்கு. நான் பல நேரம் தனிமையிலே இது ஒரு டைம் மாத்திரம் நான் பண்ணுறது கிடையாது. மோஸ்ட் ஆஃப் டைமில் நான் ஃப்ரீயாக இருக்கும் போது யாருமே இல்லாத நேரத்தில் காமாக உட்காந்துருப்பேன். அதில் வந்து ஃபோனை அவாய்ட் பண்ணிவிடுவேன், டிவி பார்க்க மாட்டேன், கம்ப்யூட்டர் பார்க்க மாட்டேன், பாட்டு கேட்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு இந்த மாதிரி இப்போ இருக்கிற இந்த சவுண்டுக்குள்ளே இப்படியே இருப்பேன். பெட்டில் கூட உட்காந்து கண்ணை மூட்டு உட்காந்துருப்பேன். அப்போ எனக்குள்ளே இருக்கிறது எல்லாமே கழிவு மாதிரி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. சில விஷயம் தேவையில்லாத வரதை யோசனையை நிற்க வைக்கிறது, தேவையில்லாத அழிக்கிறது, புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் டிப்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல். உங்கள் மன அழுத்தத்துலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. Try it.